பழமையான கடம்பூர் என்னும் ஊரில் குமரவேல் என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் நல்லொழுக்கம் மற்றும் நீதியின் சக்தியில் நம்பிக்கை கொண்ட குடும்பத் தலைவர். அவரது வாழ்க்கை தன்னலமற்ற மற்றும் சேவையின் சான்றாக இருந்தது. மேலும் அவரது வீடு அடைக்கலம் தேடி அனைவருக்கும் ஆதரவாக இருந்தது. ஒரு நாள் பார்கவி என்ற முனிவர் கடம்பூருக்கு வந்தார். பார்கவி உலக இன்பங்களை துறந்ததற்காக அறியப்பட்டார். ஆன்மீக நோக்கங்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அவர் ஊருக்குள் நுழைந்ததும் குமரவேலின் எளிமையான வாழ்க்கையை பார்த்து அவருடைய பெருந்தன்மை மற்றும் கருணை பற்றிய கதைகளை கேட்டார். வியந்த முனிவர் குமரவேலின் வீட்டில் சிறிது காலம் தங்கி அவரை உன்னிப்பாக கவனிக்க முடிவு செய்தார். அவர் தங்கியிருந்த காலத்தில் குமரவேலின் வாழ்க்கை அவரை சுற்றியுள்ள அனைவரின் நலனுடனும் எவ்வாறு பின்னி பிணைந்துள்ளது என்பதை பார்கவி கவனித்தார். ஊரின் வழியே செல்லும் துறவிகளுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் மரியாதை வழங்கப்படுவதை குமரவேல் உறுதி செய்தார். ஒரு நாள் மாலை கிராமத்தைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் குமரவேலை அணுகி மறைந்த தனது முன்னோர்களுக்கு சடங்குகள் செய்வது குறித்து ஆலோசனை கேட்டார். முதியவர் பலவீனமானவர் மற்றும் அவருக்கு உதவ குடும்பம் இல்லை. குமரவேல் அவரை வழிநடத்தியது மட்டுமின்றி மனிதனின் மூதாதையர்களுக்கு உரிய மரியாதை கிடைப்பதை உறுதி செய்து சடங்குகளை செய்வதற்கும் பொறுப்பேற்றார். முதியவர் குமரவேலின் செயலால் மிகவும் நெகிழ்ந்து போனார். இன்னொரு நாள் உலக பந்தங்களை எல்லாம் துறந்த ஒரு துறவி குமரவேலின் வீட்டு வாசலுக்கு வந்தார். துறவி தனது பயணங்களால் பலவீனமடைந்து நோய்வாய்ப்பட்டார். தயக்கமின்றி குமரவேல் அவரை அழைத்துச் சென்று நலம் பெறச் செய்தார். எல்லா பந்தங்களையும் துறந்த துறவி ஒரு நல்ல உள்ளத்தின் ஆதரவு தேவை என்பதை உணர்ந்து குமரவேலின் தன்னலமற்ற கவனிப்பில் ஆறுதல் கண்டார். இதையெல்லாம் பார்த்த பார்கவி முனிவர் இறுதியாக உண்மையான இல்லற வாழ்வின் சாரத்தை புரிந்து கொண்டார். குமரவேலை அணுகி, நண்பரே, நீங்கள் வெறும் குடும்பத் தலைவர் மட்டுமல்ல, உலகை துறந்தவர்களுக்கும் முன்னோர்களை போற்ற முற்படுபவர்களுக்கும் வறுமைப்பட்டவர்க்கும் நீயே பலமும் ஆதரவும். வெவ்வேறு பாதைகளில் செல்பவர்களுடன் நீங்கள் நிற்பதால் அவர்களின் பயணம் சீராக இருப்பதை உறுதி செய்யும் உயர்ந்த நற்பண்புக்கு உங்கள் வாழ்வு ஒரு உதாரணம் என்றார். குமரவேல் முனிவரை பணிவுடன் வணங்கி, இது ஒரு குடும்பத் தலைவர் தனது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, மனித குலம் அனைவருக்கும் செய்ய வேண்டிய கடமையாகும். உலகை துறந்தவர்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலமும், தங்கள் முன்னோர்களை போற்றுபவர்களுக்கு உதவுவதன் மூலமும், மறைந்தவர்களை நினைவு கூறுவதன் மூலமும் நான் எனது பங்கை ஆற்றுகிறேன் என்று பதிலளித்தார். முனிவர் குமரவேலுக்கு அருள் புரிந்தார். அவரது அறம் சார்ந்த வாழ்க்கை வரலாறு எங்கும் பரவியது. இதைதான் திருவள்ளுவர் துறந்தார்க்கும் துவ்வா தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை, அதாவது பற்றற்ற துறவிகட்கும் பசியால் வாடுவோர்க்கும் பாதுகாப்பற்றவர்க்கும் இல்லற வாழ்வு நடத்துவோர் துணையாக இருத்தல் வேண்டும் என்று கூறியுள்ளார்.